யாழி அப்பளம் மிக சுவையாகவும் தரமாகவும் கைப்பக்குவத்துடன் பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்பட்ட அப்பளம். உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி கார்த்திகா அவர்கள். நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் குறித்தும் அதனுடைய முடிவுகள் குறித்தும் தமிழ்நாடு மற்றும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்தும் இன்று பல கேள்விகளை அவரிடம் கேட்கவிருக்கிறோம். வணக்கம்மா.
வணக்கண்ணா.
பரபரப்பான இடைத்தேர்தல். பொதுவாகவே வந்து இடைத்தேர்தல் வந்து யாரும் மக்கள் கண்டுக்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் இந்த இடைத்தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது தேர்தலுக்கு ஈடான பெரும் பரபரப்பை ஏற்படுத்திருச்சு. அதுவும் குறிப்பாக சமூக ஊடகங்கள், ஊடகர்கள். அதுலேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பொது தேர்தலில் யாரெல்லாம் களத்துக்கு வந்தாங்களோ திமுகவுக்கு ஆதரவாக, எழுத்தாளர்கள், சமூக சீர்திருத்தவாதிகள், சுற்றுச்சூழல் வல்லுநர்கள், அப்புறம் வந்து யூடியூபர்கள் அத்தனை பேருமே இது களமிறங்கினாங்க. இந்த முறை இத்தனை ஆண்டு காலமாக அமைதியாக இருந்தவங்க அவங்க ஒரு பொது தேர்தலுக்கு ஈடான க களமிறங்கினாங்க.
ஆமா ஆமா.
இந்த இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கம்மா? நீங்கள்
இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஏன் இவ்வளவு ஆரவாரம், ஏன் இவ்வளவு ஊடக விவாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திராவிடர்களுடைய அரசியல் முதலீட்டை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க தங்களுடைய அரசியல் முதலீட்டை சீமான் அவர்கள் காலி பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய அரசியல் எதிர்காலம், நம்ம சந்ததியினருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாயிருமோ அப்படின்னு சொல்லி பயந்து கொண்டு இங்க இருக்கக்கூடிய திராவிடர்கள்லாம் அண்ணன் சீமான் அவர்களை ரொம்ப மூர்க்கமாக தாக்குறாங்க, அறிவுத்தளத்துல தாக்குறாங்க அப்படின்னு நான் பாக்குறேன். இங்க அவர்களுடைய அரசியல் முதலீடாக நாம எதை பார்க்கணும் அப்படின்னா ஆஹ் ஈவே ராமசாமி அவர்களை தான் நம்ம பார்க்கிறோம். அதை அவர்களை பண்டமாக பார்க்குறாங்க, முதலீடாக பார்க்குறாங்க. நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, திமுக காரன் ஐம்பது ஆண்டுகளா தமிழர் நலங்களை, தமிழ்நாட்டு வளங்களை எல்லாம் கொள்ளையடிச்சு வித்து தின்னுட்டாங்க. அதே மாதிரிதான் அதிமுக காரங்களும். இவங்க ஐம்பது வருஷமா மாத்தி மாத்தி ஆட்சி செஞ்சு ஆட்சி செஞ்சு இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா மழை வளம் காணாம போகுது, நீர் வளம் வந்து உறிஞ்சப்படுது, எல்லா நிலவளம் வந்து மோசமாகுது. இப்படி எல்லா இயற்கை வளங்களும் வந்து தனிநபர்களுடைய, இவங்களுடைய திமுக நபர்களுடைய தனிப்பட்ட ஆசைகளுக்காக, பேராசைகளுக்காக வந்து உறிஞ்சப்படுது. நம்ம தமிழ்நாட்டு தமிழர்களுடைய வாழ்வாதாரம் வந்து கேள்விக்குறியாக்கப்படுது. இவங்க இத்தனை செஞ்சுட்டு யாருக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறாங்க அப்படின்னா பெரியாருக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறாங்க. தமிழர்களை வந்து படிக்க வச்சதே நாங்க தான் அப்படின்னு சொல்லி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்ப அந்த பூதத்தை வந்து அடிச்சு நொறுக்க வேண்டிய தேவை வந்து நமக்கு இருக்கு. அதைத்தான் நம்ம செய்யறோம். நாம நம்மளுடைய இனத்துக்காக இருக்கோம், அவங்க அவங்களுடைய இனத்துக்காக இங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது அப்படிதான் பாக்குறோம். அதனால வந்து இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஃபார்ச்சுனேட்லி வந்து அது என்ன ஆகுது அப்படின்னா, ஈரோடு வந்து ஈவே ராமசாமி அவர்கள் பிறந்த மண்ணாக மாறிடுது. அப்போ எல்லாருமே சொல்றாங்க, நீ பெரியாரை பத்தி வந்து தலைநகர்ல பேசிடுவீங்க, சென்னையில பேசிடுவீங்க, நீ ஈரோட்டுக்கு வந்து பேசு அப்படின்னு சொல்லி ஈரோட்டில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட பத்து நாள் பத்து நாள் இருந்து பரப்புரை செஞ்சாங்க. பெரியாரை தான்
எனக்கு தெரிஞ்ச முதல் முறை நினைக்கிறேன் இந்த மாதிரி தொகுதியில தங்கி ச ஒரு பணியாற்றினது.
இல்ல இல்ல எல்லா தொகுதியிலுமே அண்ணன் வந்து முழு மூச்சா இருப்பாங்க.
ஓ சரி
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலாக இருக்கட்டும், ஒரு சில சமயம் வந்து ஒரு தொகுதி அப்படின்னா அங்கே நின்று வேலை செய்வாங்க. இல்லை அப்படின்னா வந்து சில நேரங்கள் வந்து விக்கிரவாண்டி நாங்குநேரி தொகுதிக்கான இடைத்தேர்தல் சேர்ந்து வரும், அப்போ மாத்தி மாத்தி போவாங்க.
சரி சரி
ஒரு சில இடங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து திருப்பரங்குன்றம், ஒட்டப்பிடாரம், சூலூர் இந்த தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து நடந்தது. அப்போ மாத்தி மாத்தி இருப்பாங்க.
சரி.
பொதுவாக அண்ணனுடைய கவனம் முழுக்க வந்து அந்த களத்துல தான் இருக்கும். அதனால வந்து அதில் சிக்கல் இல்லை. ஆனா அந்த ஈரோட்டிலே போய் ஈரோட்டை ஈரோட்டின் அடையாளமாக இருக்கக்கூடிய பெரியார் அடிச்சு நொறுக்கியது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு
இல்லை, ஈரோட்டின் ஈரோட்டின் அடையாளமாக சொல்லப்பட்ட பெரியார் அடையாளமாக இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு.
சொல்லப்பட்ட பெரியார், முன்னிறுத்தப்பட்ட பெரியார், முன்னிறுத்தப்பட்ட பெரியார் அவர்களை ஈரோட்டில் போய் அடிச்சது வந்து உண்மையிலே சொல்றேன், அரசியல் களத்துல ஒரு தரமான சிறப்பான சம்பவமாக பார்க்கப்படுகிறது.
ஆமாம். இதுல நீங்க பேசும்போது சொன்னீங்கம்மா, இவர் திரு சீமான் அவர்களே அறிவுத்தளத்தில் இருந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் எதிர்க்கிறாங்கன்னு. ஆனால் அவர்கள் அறிவுபூர்வமாக எதிர்க்கிறார்களா அல்லது எப்படி எதிர்க்கிறாங்க? ஏன்னா அவங்க கொண்டு வரதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சீமான் பொய்யர், அப்புறம் வந்து ஆமைக்கறி, தலைவரோடு இதை பார்க்கவில்லை, அப்புறம் விஜயலட்சுமி, இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து அம்சங்களை வைத்துக் கொண்டுதான்.
இல்லைண்ணா, நம்ம தேவநேய பாவாணர் இருக்கார்ல, அவர் வந்து தமிழர் வரலாறு அப்படின்னு சொல்லி ஒரு நூல் எழுதியிருக்காரு.
ம்
அந்த நூல்ல வந்து ஒரு கட்ட ஒரு இடத்துல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, வயல்ல வாழ்ந்த மக்கள், ஆஹ் மருத நிலத்தை சார்ந்த மக்கள் வந்து ஆஹ் இந்த ஆத்துல இருக்கக்கூடிய நண்டுகளை, வயல்ல இருக்கக்கூடிய நண்டுகளை, அப்புறம் அங்க வாழக்கூடிய ஆமைகளை வந்து எடுத்து சாப்பிடுவாங்க.
ம்
அது அவங்களுடைய உணவு பழக்கம்ங்கிறது வந்து ஆஹ் தேவநேய பாவாணர் அவர்களே தமிழர் வரலாறு நூல்ல குறிப்பிட்டிருக்கிறாரு.
ம்
அதுவும் போக நமக்கு இந்தியாவுல நமக்கு அந்த உணவு கிடைக்காதே தவிர இலங்கையில கிடைக்கும், இலங்கையில கிடைக்கும்.
ம்
அதனால வந்து இவங்க சாப்பிடல, வைகோ கூட வந்து சொன்னாரு ஆமைக்கறி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னா வந்து ஒரு ஆமைக்கே எப்படி ஒரு ஆமைக்கறி கொடுக்குறதுன்னு சொல்லி புலிகள் வந்து யோசிச்சிருக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் இப்ப நம்மளே வந்து ரொம்ப வர்றாங்க அப்படின்னா நம்மளால என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் திரட்டி விருந்தோம்பல் செய்யறது தமிழர்களுடைய மாண்பு. நீங்க நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்கன்னு, கொரோனா காலத்துல எல்லாருக்கும் வந்து பெரிய பொருளாதார நெருக்கடி வந்துச்சு. நாங்க இங்க பக்கத்துல கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஈழத்தமிழர்களுடைய அகதிகள் முகாமுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து நாங்க அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக போறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு காய்கறி பொட்டலங்கள், அரிசி பொட்டலங்கள்லாம் வச்சு நாம் தமிழர் கட்சி உறவுகளை வந்து போய் பார்க்க போறோம். நாங்க அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு போறோம். ஆனா எங்களை உட்கார வச்சு ஒரு பதினஞ்சு பேர் இருப்போம், எங்களை உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அன்னைக்கு வந்து கோழிக்கறி எடுத்திருந்தாங்க.
ம் ம்
கோழிக்கறி எடுத்து சாப்பிட வச்சு அவங்களுடைய பாரம்பரிய ஒரு இனிப்பு இருக்கும், தொதல் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் பால்ல வந்து அல்வா மாதிரி ஒண்ணு பண்ணுவாங்க.
ம்
அதெல்லாம் செஞ்சு கொடுத்து தான் எங்களை அனுப்புனாங்க.
ம்
அவங்க வந்து அகதிகள் முகாம்ல இருக்கிறாங்க, ஆனா நம்மளை பார்க்க வர்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களுடைய விருந்தோம்பல் பண்பு வந்து காட்டினாங்க. ஒரு அகதிகள் முகாம்ல இருக்கக்கூடிய உறவுகளுக்கே வந்து நமக்காக உதவி பண்ண வர்றவங்களுக்கு எவ்வளவு செய்யணும்னு அவங்களுக்கு தோணுது அப்படின்னா, அங்கீகரிக்கப்படாத தனித்தமிழீழத்தின் தலைவராக இருக்கக்கூடிய தேசிய தலைவர் மேதை பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய மகனாக கருதிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு என்னென்ன செஞ்சிருப்பாங்கிறது வந்து
புரிஞ்சுக்கலாம் நம்ம.
நம்ம புரிஞ்சுக்கலாம். அண்ணன் சீமான் அவர்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னும் முழு விஷயங்களை சொல்லலை. அவருக்கு என்னென்ன விஷயங்கள் இது சரியா இருக்குன்னு தோணுது அதை மட்டும் தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா இந்த ஆமக்கறி விவகாரம் இது வந்து தமிழர்களுடைய பண்பாட்டுல இருக்கு, இப்போ இல்லை இப்போ இல்லையே தவிர மற்றபடி வந்து
இன்னொரு தகவல் இங்கே பதிவு செய்கிறோமா, ஒரிசா பாலையா கேள்விப்பட்டிருப்பீங்க, ஐயாவோட நம்ம பணியாற்றியிருக்கோம்.
ஆமா ஆமா ஆஹ் ஆமா ஆமா நான் அந்த காணொலி பார்த்துருக்கேன்.
ஐயா அவர்கள் இந்த கடல் ஆமைகள் குறித்த தொடர்ந்து ஆய்வுகள் மேற்கொண்டு வரார். அப்போ ஒரு தடவை சொல்லிட்டு இருந்தார், இதை பற்றி நான் கேட்டேன், ஐயா இந்த மாதிரி பரபரப்பாக போகுதுன்னு சொன்னார். சென்னையில் உங்களுக்கு வந்து மயிலாப்பூர் பக்கத்தில் ஒரு நாள் இரவு ரோந்து காவல்துறை போயிருக்காங்க. ஒரு சைக்கிளில் வந்து ஒரு பின்னாடி சாக்கு பைய வச்சு தள்ளிட்டு போயிருக்காரு.
ம் ஆமா ஆமா
என்னடான்னு செக் பண்ண ஒரு ஆமை, சரிங்களா? எதுக்குள்ள எடுத்துட்டு போறேன்னா நாங்கள் வந்து சாப்பிட்றத எடுத்துட்டு போறோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா
ஸோ அதில் இன்னொன்று சொல்கிறாங்க, இதில் என்னன்னா அந்த ஆமை வந்து பார்த்தீங்கன்னா அது மிக கவனமாக வந்து அதை சமைக்கணும், இல்லைன்னா அது வந்து ஏதாவது இந்த கடல் இருக்கக்கூடிய அந்த பூஞ்சை மாதிரி இருக்கிறத சாப்பிட்டு இருந்ததுன்னா அதை வாயில வச்சுட்டு நீங்கள் திரும்ப ரிட்டர்ன் கை வர்றதுக்குள்ளே இறந்துடுவாங்களாம்.
ஆ
ஸோ அவ்வளவு அது பாய்சனஸ், ரொம்ப கவனமாக தான் அதில் இருக்கு.
ஓ சரி சரி. இல்லைண்ணே, இப்ப இப்ப எனக்கு சின்ன வயசுல இல்லை, நான் சின்ன வயசுல இருக்கும்போது, நான் எனக்கு ஒரு எட்டு ஒன்பது வயசா இருக்கும்போது நான் எங்களுடைய தாத்தா வீடு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கு.
அதனால இது ஒன்றும் புதியதாக ஒரு தகவல் இல்லை. ம்
ஸ்ரீவில்லிபுத்தூர் போகும்போது எங்க தாத்தா வந்து இந்த மாதிரி வந்து வித்தியாசமான கறிகள் வந்து சாப்பிடுவாங்க. அப்பா வந்து அவர் பெரிய தொழிலதிபர், அதனால வந்து வித்தியாசமான விஷயங்களை சாப்பிட்றதுல வந்து அவர் ரொம்ப ஆர்வமா இருப்பாப்புல. ஆனா எனக்கு அது பிடிக்காது. ஒரு தடவை வந்து ஒரு ஒரு பாத்திரத்துல வந்து எதையோ ஒன்று மூடி வச்சிருந்தாங்க.
ம்
நான் வந்து ரொம்ப சின்ன பிள்ளையா அதை எடுத்து விளையாடிட்டேன். பார்த்தா ஆமை.
ஓ
நான் பயந்து ஓடிட்டேன். கடைசியில பார்த்தா அது அன்னைக்கு மத்தியானம் சமைக்க இருந்த ஆமை. அது அதை நான் சாப்பிட்டேனா என்னங்கிறது எனக்கு தெரியல.
ம் ம்.
ஆனா வந்து எங்க வீட்டுல எங்க வீட்டுல எங்க தாத்தா வீட்லயே வந்து ஆமை சாப்பிட்டுருக்காங்க. நான் அதை நான் பார்த்துருக்கேன்.
நம்முடைய சித்தர்கள் பாடல்கள்ல குறிப்பா மருத்துவ பாடல்கள்ல வந்து என்னென்ன கறியெல்லாம் இருக்குன்னு ஏராளமா மருத்துவ குறிப்பாவே இருக்கு.
ஆமா ஆமா
அதே மாதிரி இன்னைக்கு நீங்க வந்து சுவிட்சர்லாந்து நாட்டுல வந்து குதிரைக்கறி இருக்கு.
ஆமா
குதிரைக்கறி இங்க கிடையாது இந்தியாவில், ஆனா அங்கெல்லாம் இருக்கு.
ஆமா. ஆனா கங்காரு ஸ்டீக் இருக்குன்னா ஜெர்மனியில கங்காரு ஸ்டீக் சாப்பிடுவாங்க.
ஆ ஓ
அந்த ரெயின்டீர் சாப்பிடுவாங்க. இந்த மலை பிரதேசங்கள்ல வாழக்கூடிய ஒரு ரெயின்டீர்னு சொல்லுவாங்க. இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா வந்து அந்த சாரட் வண்டியில வந்து போவாப்புல, அதோட ஸ்டீக்லாம் நமக்கு கிடைக்கும்.
ம் ம் ஓ
நம்ம சாப்பிட்றது இல்லை, நம்ம அதை விரும்புறது இல்லையே தவிர வந்து நமக்கு தெரியுது இல்லை, நீ சாப்பிட்டது இல்லை, அதுக்காக வந்து எல்லாரும் சாப்பிட்டது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
நமக்கு தெரியுது இல்லைங்கும் போது கிணத்து தவளை மாதிரி தான். கிணத்து தவளைகிட்ட நீங்க கடலை பத்தி நீங்க எப்படி சொல்ல முடியும்?
ஆமா ஆமா ஆமா. கடல் இப்படி இருக்கும், கடல்ல வந்து இத்தனை உயிரினங்கள் வாழ கிணத்து தவளைக்கு தெரியாது.
ஆமா
அதே மாதிரி நான் ஆமக்கறி சாப்பிட்டேன்ப்பா, தமிழர்கள் வந்து ஆமக்கறி சாப்பிடுவாங்கிறது திராவிடர்களுக்கு கிட்ட சொன்னோம் அப்படின்னா அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரியாது.
ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் மாட்டுக்கறி சாப்பிடுறது பெரிய புரட்சி.
ஆமா
புரட்சின்னு வச்சுக்கலேன், தந்தை பெரியார் திராவிட கழகம், திக கழகம்லாம் ரோட்ல மாட்டுக்கறி சாப்பிடுறது அவங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச ஆகச்சிறந்த புரட்சி, உச்சபட்ச புரட்சி மாட்டுக்கறி சாப்பிடுறதா. நமக்கு மாட்டுக்கறி சர்வசாதாரணம்.
ஆமா,
நமக்கு வந்து வித்தியாசமான உணவுகள், இப்போ இந்த உடும்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சாப்பிட்றது வந்து ஒரு பெரிய விஷயமா நம்ம பார்ப்போம். அதுதான். மற்றபடி வந்து இதுல இது நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை வந்து தொடர்ச்சியாக இவங்க பேசுறது வந்து அறிவு தளத்துல பேசுறாங்கன்னு சொன்னேன்.
ஓகே, புரியுது புரியுது புரியுது.
ஸ்பேஸ், அந்த இடம் வந்து இப்ப இப்ப நம்ம ஊடகங்களை பேசுறோம், அதே மாதிரி அவங்க பெரிய ஊடகம் வச்சிருக்கிறாங்க, நிறைய கேமரா வச்சிருக்காங்க, நிறைய எடிட்டர்ஸ் வச்சிருக்காங்க, அதுக்கு வந்து நிறைய பார்வையாளர்கள் இருக்கிறாங்க. அந்த தளத்துல பேசுறாங்களே தவிர அவங்க அறிவுபூர்வமா பேசுறாங்கன்னு தான் சொல்லுவேன். அறிவுபூர்வமா பேசுறதா இருந்தா பெரியார் அவர்கள் அவங்க உண்மையிலேயே படிச்சிருப்பாங்க.
நிச்சயமா.
இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக பெரியாரை குறித்து அவதூறா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஐயோ, பெரியார் பேசுறதாப்பா பேசுறாரு, பெரியார் அவதூறா பேசி வச்சிருக்கிறாரு, நம்ம என்னத்தை போய் அவரை போய் நம்ம திரும்ப போய் அவதூறா பேச போயிடும். அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள்ல நமக்கு தெரியும் ஜீவானந்தம் ஐயா அவர்கள் பொது உடைமை சித்தாந்தத்துல ஊறிய ஒரு பெருந்தலைவர். அவரை அவராலே பெரியார் கூட பணியாற்ற முடியல. குத்தூசி குருசாமி அவர்கள் அவராலே பெரியார் கூட பணியாற்ற முடியல.
ஐயா கியாப்ப விஸ்வநாதம் ஐயா பொதுச் செயலாளராக இருந்தவங்க.
ஆமா, சுயமரியாதை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் அவராலே வந்து, ஏன்னா நீங்க கியாபே சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது.
ஆமா,
கியாபே விஸ்வநாதன் ஐயா அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர், தலைவராக ஈவே ராமசாமி அவர்கள் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஒரு சுய சுயமரியாதை திருமணத்துக்கு போறாங்க. போன இடத்துல கியாபே அவர்களுக்கு அதிர்ச்சி. என்னங்க இந்த கல்யாணத்தை எப்படிங்க சுயமரியாதை கல்யாணம்னு சொல்லிட்டு நீங்க நடத்துவீங்க அப்படின்னு. என்னையா யோசிக்கிற, ரெட்டியார் காசு செலவழிச்சு ரயில்ல டிக்கெட் போட்டு உனையும் என்னையும் கூப்பிட்டு வச்சிருக்கிறான், உணவு போட்டிருக்கான், சாப்பாடு போட்டிருக்கிறான். அவன் பக்கத்துல ரெண்டு பொண்டாட்டி இருந்தா என்ன, பத்து பொண்டாட்டி இருந்தா என்ன, உனக்கு தேவை கல்யாணம், உனக்கு தேவை காசு. அவன் ரெண்டு பொண்டாட்டி கட்டினா என்ன, பத்து பொண்டாட்டி கட்டினா என்ன, சுயமரியாதை கல்யாணம் பண்ணி வையா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்ல.
இரண்டு மனைவிகள் ஒரே.
இரண்டு மணி இதுதான் பெண்ணியவாதி, இவர் தான் பெண்ணியவாதி. இவர் தான் வந்து தமிழ்நாட்டு பெண்கள்லாம் படிச்சு பெண் விடுதலை பெறணும் அப்படின்னு சொல்லி அக்கா கனிமொழி முதல் கொண்டு ஆகச்சிறந்த அறிவாளி. ஒரு எல்லாத்துக்கும் வந்து ஆயிரத்தி முந்நூறு கிராம் மூளை இருக்கும், ஆனா மதிவதினி ஐயா அக்காவுக்கு மட்டும் பதிமூணாயிரம் கிலோ இருக்குது போல. அவ்வளோ பெரிய அறிவாளி அவங்க. அவங்க எல்லாம் வந்து இதை இதெல்லாம் படிச்சுதான் அவங்க சிறந்த பெண்ணியவாதியா இருக்கிறாங்களோ என்னமோ யாருக்கு கண்டா. இப்படிதான் இருக்கு. இவ இதுதான் என் பெரியாரோட லட்சணம். நான் சொல்லலை, அண்ணாதுரை அவர்கள் வந்து சொல்றாங்க. நீங்க பேரறிஞர்னு போற்றக்கூடிய அண்ணாதுரை அவர்கள் வந்து சொல்றாங்க, பெரியாருக்கு எங்க மேல நம்பிக்கை இல்லை. நேரு அமெரிக்கா போனா எப்படி அவருடைய பொறுப்பு பிரதமராக வல்லபாய் பட்டேலை நியமிச்சுட்டு போறாரோ அதே மாதிரி பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து சொல்றாரு, நேரு வந்து பட்டேலை நியமிக்கிற மாதிரி ஏன் வந்து பெரியார் வந்து எங்களை நியமிக்க கூடாது, எங்க மேல நம்பிக்கை இல்லையா? அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு பெண்ணு தான் வேணும், திருமணம் தான் பண்ணணும் அப்படின்னா நாற்பது ஐம்பது வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு விதவை பெண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணலாமே, வாழக்கூடிய பெண்ணு மணியம்மையோட வாழ்க்கையை சீரழிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நடந்தது பொருந்தா திருமணம் மட்டுமல்ல மகுடாபிஷேகமும் அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல.
ம்.
அப்ப அறிஞர் அண்ணா அவர்களுக்கு தந்தை பெரியார் அவர்களோட கொள்கை மேல நம்பிக்கை இல்லை, அவர் கொள்ளையடிச்ச சொத்து மேலதான் ஒரு பெரிய குறியா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கிறோம். நீங்க மகுடாபிஷேகம் சொல்லி அதை பேசணும்னு அவசியம் இல்லையே. கொள்கை, அந்த கொள்கையை வந்து நான் நான் சிறப்பா நடத்துவேன்னு சொல்லி பெரியாருக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் பேசல. அவர் சொத்தெல்லாம் வந்து இன்னொரு பெண்ணுக்கு வந்து கொடுக்குறாரு அப்படிங்கிறதுக்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாப்ல.
இல்லை, இடையூறுக்கு மன்னிக்கணுமா, அவருடைய சொத்தை கொடுத்தா யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. அதை வந்து அவர் தந்தை வழி சொத்தை வந்து மணியம்மைக்கு கையை கையளிச்சிருந்தாருன்னா கேட்க மாட்டாங்க. சுயமரியாதை இயக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த சொத்தையும் சேர்த்து கொடுத்துட்டாரு அவர்.
ஆமா ஆமா, மொத்தமா அவர் பேர்ல இருந்த எல்லாத்தையுமே இப்ப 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 நம்ம செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து ஒரு புகைப்படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அது எதுவுமே கிடையாது. வர்றாங்க, ஒரு சுயப்படம் தன் படம் எடுத்துட்டு போறாங்க. ஆனா அந்த காலத்துல வந்து கருணாநிதி அவர்களா இருக்கட்டும், இவங்க தந்தை பெரியார் என்று சொல்லக்கூடிய ஈவே ராமசாமி அவர்களாக இருக்கட்டும், ஒரு வீட்டுக்கு போய் சாப்பிட போனாலும் காசு, புகைப்படம் எடுக்கனாலும் காசு, எல்லாத்துக்கும் காசு வச்சு வசூலிச்சிருப்பாங்க. அப்படி சேர்த்த சொத்து தான் இது.
ஆனா வந்து ஆனா இப்ப சீமான் அவர்களை பார்த்து திரள் நிதின்னு கிண்டல் அடிக்கிறாங்க.
திரள்நிதி பே திரள்நிதி திரட்டுறது வந்து இந்திய அரசாங்கத்தின்படி வந்து தவறு கிடையாது. இந்திய சட்ட திருத்தத்தின்படி அது தப்பு தவறு கிடையாது.
இல்ல, இவர்களே அதைத்தானே செஞ்சாங்க. உண்டியல் வசூல் செய்தார்கள், ஒவ்வொரு மேடைக்கும் போய் பணம் வசூல் பண்ணாங்க.
ஆமா ஆமா, நீங்க இப்ப இப்ப திமுக காரங்க வசூலிக்கிறது இல்லையா, ஒவ்வொரு நாமினேஷன் இது இருக்கு பாத்தீங்களா. இப்ப நம்ம வேட்பாளரா வந்ததுக்கு அப்புறம் இப்ப இந்த வேட்பாளரே நீங்க வந்து காசு செலவழிங்க அப்படின்னு சொல்றது வேற. வேட்பாளராக எனக்கு வந்து விருப்ப மனு கொடுப்பாங்களே, விருப்ப மனுக்கே பலாயிரம் ரூபாய் வந்து செலவழிச்சுதான் வந்து விருப்ப மனுவே வாங்குறாங்க. அது தவறு இல்லையா? இதெல்லாம் வந்து ஏங்க, நான் திரள் நிதி வாங்குறது வந்து சட்டப்படி சரியானது, அது வந்து உளப்பூர்வமாகவும் சரியானது, legally correct and also morally correct. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, திமுக இந்த இந்தியாவுல இந்திய நிலப்பரப்புல இருக்கிறதுல ஒரு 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 ஸ்டேட் பார்ட்டி, ஒரு மாநில கட்சி அதிகப்படியான சொத்து வச்சிருக்கிறது வந்து திமுக தான். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுநூறு கோடி ரூபாய் சொத்து வச்சிருந்தாங்க. எழுநூறு கோடி ரூபாய் அவங்களுக்கு வருமானம் வந்துச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து அவங்களுடைய வரவு செலவு கணக்கு தாக்கல் பண்ண சொல்லுங்களேன், எவ்வளவு இருக்குங்கிறத பாருங்க. பிஜேபியோட கம்பீட் பண்ற அளவுக்கு, பிஜேபி கூட போட்டியிடுற அளவுக்கு வந்து திமுக வந்து ஒரு ஒரு பெரிய பணக்கார கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனாலதான் வந்து அவங்க திரும்ப திரும்ப வந்து ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அதுக்கப்புறம் இன்பநிதி ஸ்டாலின் சொல்லி அவங்க அதை வந்து ஒரு மன்னராட்சி மாதிரி கொண்டு போறதுக்கான காரணம் அதான். அந்த சொத்து நம்மளை விட்டு எங்கேயும் போயிடக்கூடாது அப்படிங்கிறது. அந்த வகையில பாத்தீங்கன்னா பெரியாரோடைய வழித்தோன்றலாக தான் இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம்.
குறிப்பா அந்த தலைவர்கள் யாருமே, அறிவுஜீவிகள் யாருமே ஈவே ராமசாமி அவர்கள் கூட இருந்ததில்லை.
இருந்ததே கிடையாது, இருந்ததே கிடையாது.
குறிப்பா திருவி கல்யாணசுந்தரம் அவர்கள், அதே போல ஈவே ராமசாமி ரெண்டு பேரும் இணைஞ்சுதான் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்குறாங்க.
ம் ம்
அவங்க சொல்றாரு, ஐயா எழுதுறாங்க, திருவி கல்யாணசுந்தரம் ஐயா, நானும் பெரியார் த தந்தை பெரியாரும் மாயவரம் சன்மார்க்க சங்கத்தில் இருந்த போதுதான் சுயமரியாதை என்ற குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் ம்
ஆனால் இந்த குழந்தை தற்பொழுது என்னிடம் இல்லை, அவரிடம் வளர்ந்து கொண்டிருக்குங்கிறார். அப்ப அவரு விலகிட்டாருன்னு தான் பொருள்.
ஆமா, எல்லாமே இல்ல, நான் அவரால் வந்து பணி செய்ய முடியாதுண்ணே.
எல்லாருமே விலகி தான் போயிருக்காங்க, அதனால விலக்கப்பட்டிருக்காரு அவர்னால.
ஏன்னா வந்து இப்போ இப்போ சேர்ந்து பணி செய்யணும் அப்படின்னா வந்து ரெண்டு பேரும் இப்ப அவர் வந்து பொருளாதார முதலீடு போடுறாரு. இப்ப ஜீவானந்தம் ஐயா அவர்கள் வந்து ஒரு அறிவார்ந்த முதலீடு போட போடுறாரு. ரெண்டுமே ஈக்குவல் பார்ட்னர்ஸ் நம்ம மதிக்கணும். ஒரு ஒரு தன்மரியாதை அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
அதை விட்டுட்டு வந்து நான் முதலாளி, எனக்கு வந்து எழுதுறவங்க அண்ணாதுரையாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஜீவானந்தமாக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அவங்க வந்து எனக்கு வேலை செய்யக்கூடிய தொழிலாளி, நான் சொல்றதா இங்க சட்டம் அப்படின்னா யாரும் வந்து இருக்க மாட்டாங்களே. அது நம்ம ஆட்கள் எல்லாம் படிச்சவங்க, ஜீவானந்தம் ஐயா அவர்களாக இருக்கட்டும், மற்றபடி நம்ம கியாபே விஸ்வநாதன் ஐயா அவர்களாக இருக்கட்டும், நம்ம குத்தூசி குருசாமி அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே படித்தவர்கள், உண்மையிலே படித்தவர்கள். அவர்கள் இந்த மக்களுக்காக உண்மையிலே சேவை செய்யணும் என்று நினைத்தவர்கள். அந்த அறிவார்ந்த மனம் வந்து எப்படி வந்து இந்த மாதிரியான ஒரு ஒடுக்குமுறையை வந்து பார்த்து கொண்டு சகித்து கொண்டு வேலை செஞ்சிருப்பாங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க.
இன்னைக்கு சொல்லும்போது எனக்கு நினைவுக்கு வருதுமா, இவருடைய திருமணம் நடக்குது இல்லையா, ஒவ்வா திருமணம்.
ம் ம்
இது மாதிரி இது மாதிரி வந்து இளைய வயதுடைய பெண்களை திருமணம் செய்வது தவறுன்னு ஈவேராவே எழுதியிருக்கார் ஒரு கட்டுரை முன்னாடி.
ம் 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 ம்
இவர் திருமணமான அடுத்த நாள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஈவி கே சம்பத் இருக்கார் இல்லைங்களா, அண்ணன் மகன், அவரு இந்த இவருடைய பத்திரிகை விடுதலை பத்திரிகையிலோ குடியரசு பத்திரிகையிலோ அதை வந்து பப்ளிஷ் பண்ணிட்டார்.
ம் ம் அ அ அ
இதை பார்த்துட்டு அதிர்ச்சியானவர் வந்து கடகடன்னு அச்சகத்துக்கு வந்திருக்காரு.
அ அ அ அ
யாரா இதை வந்து வெளியிட்டதுன்னு, உங்க பையன் தான் ஏன் வெளியிட சொன்னாருன்னா, அவன் சொன்னா வெளியிட்டுறதா, பெருமாள் சாப்பாட்டை சாப்பிட்டுக்கிட்டு பெருமாளுக்கே துரோகம் பண்றீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு.
அ அ அ
இது எல்லாத்துக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு.
ஆமா.
என்னையா கேக்குறீங்க, அது என்ன பெருமாள்ங்கிற சொல்ல அவர் ஏன் பயன்படுத்தணும்?
இப்ப ஆமா
ஸோ அப்போ வந்து ஒரு அவரோட தன்னோட வைணவத்தை அங்கே வந்து வெளியில வந்துருச்சு அவருக்கு, வைணவ குசும்பு வெளியில வந்துருச்சு அது.
ஆமா ஆமா
அப்போ அதை சுற்றி உள்ளவங்களாம் அதிர்ச்சியாக வெளியில போயிடுறாங்க. ஆக நீங்க சொன்ன மாதிரி அந்த முதலாளித்துவ சிந்தனை அவர் ரத்தத்திலே ஊறி போனதா இருக்கு.
அ இருக்கு. முதலாளித்துவ சிந்த சிந்தனை வந்து ரொம்ப ஊறி போனதுனாலதான் வந்து நீங்க கீழ்வெண்மணியில நடந்த விஷயங்கள் எல்லாம் வந்து முதலாளிகளுக்கு சாதகமா தான் அவர் வேலை செஞ்சிருப்பாப்ல. தொழிலாளிகளுடைய பார்வை, தொழிலாளிகளுடைய வறுமை, தொழிலாளிகளுடைய தேவை, தொழிலாளிகளுடைய அவர்கள் சந்திக்கக்கூடிய ஒடுக்குமுறைகள் பத்தி அவர் சிந்திச்சதாவே இல்லை. ஒரு சாதாரண ஒரு சக மனிதனாக கூட வந்து கூட வேலை பார்க்குறவங்க வந்து மதிக்கிறது இல்லை அப்படின்னா வந்து அங்க எப்படி வந்து சுயமரியாதை இருக்கும்? நீங்க இயக்கத்துல வேணா சுயமரியாதைன்னு பேர் வச்சிருக்கலாமே தவிர பெரியார் அவர்கள் இது வரைக்கும் தன் கூட வேலை செஞ்ச கி வீரமணி அவர்களுக்கு தெரியும், நீங்க வந்து உங்களுக்கு பெரியார் அவர்கள் என்ன மரியாதை கொடுத்தாருங்கிறது கி வீரமணி அவர்களுக்கு தெரியும். அதனால வந்து சும்மா வந்து ஒரு போலி பிம்பம் கட்டாதீங்க. எப்பவுமே வந்து நம்ம இதுல சொல்லுவாங்களே, எல்லாத்தையும் எல்லா நேரங்களையும் ஏமாற்ற முடியாது. சில பேரை சில நேரங்களில் ஏமாத்தலாம், எல்லாத்தையும் சில நேரங்களை ஏமாத்தலாம், எல்லாத்தையும் எல்லா நேரங்களையும் ஏமாற்ற முடியாது. ஐம்பது ஆண்டுகள் உங்களுடைய போலி பிம்பம், போலி திராவிட நாடக அரசியல் எல்லாம் முடிந்து விட்டது. அதற்கு முடிவுரை எழுதி கொண்டிருக்கிறது வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அதுக்கு அதை வந்து நம்ம ஒரு ஸ்பெக்டேட்டரா, ஒரு பார்வையாளராக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் அப்படித்தான் நம்ம இந்த அரசியல் வந்து இனிமேல் போகுமே தவிர உங்க பிம்பம் உடனே ஸ்டாலின் அவர்களே சொல்றாங்களே, எங்க அப்பாவை பத்தி கூட எதுவும் பேசுங்க, உங்க அப்பா பத்தி நீங்களே பேச மாட்டேங்கிறீங்க. இருபத்தி ஒண்ணுல அவர் தேர்தல் வரும்போது நாங்க கலைஞர் கருணாநிதி ஆட்சி அமைப்போம்னு சொல்லியா வந்தாரு.
கலைஞர் கருணாநிதி மகன் தான் சொல்லி வந்தாரு,
மகன் ஆட்சி அமைப்போன்னு அவரால் சொல்ல முடிஞ்சதா?
சொல்லல.
சொல்ல முடியல. ஏன்னா அதுதான் கலைஞர் கருணாநிதியினுடைய லட்சணம்.
நீங்களே உங்க அப்பாவை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க, அப்புறம் நாங்களே உங்க அப்பாவை பத்தி பேசணும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. நீங்க பெரியாரை மட்டும் பேசாதீங்க அப்படின்னு. உங்களுக்கு எங்க வலிக்குதோ அங்கதான் அடிப்போம்.
இப்போ ஈ வே ராமசாமி பெரியாரை பற்றி இவர் விமர்சனம் செய்யாமல் இருந்தால் இந்த இடைத்தேர்தலில் கூடுதல் வாக்குகளை நாதக பெற்றிருக்கும் அப்படின்னு ரெண்டு மூணு நாளா திராவிட ஊபிக்கள் தரப்புல சொல்லப்படுது.
ஆமாண்ணே, நாங்க போன ரெண்டு இருபத்தி ஒண்ணுல வந்து பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருந்தோம். இருபத்தி மூணுல பத்தாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஏழு வாக்குகள் வாங்கியிருந்தோம். இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஈரோடு கிழக்குல மருத்துவர் கார்த்திகேயன் ஐயா வந்து பனிரெண்டாயிரத்தி எண்ணூத்தி இரண்டு வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. இந்த மூணு தேர்தலையும் நாங்க பெரியாரை பத்தி பேசவே இல்லை. அதனால எங்களுக்கு பன்னிரெண்டாயிரம் வாக்குகள் தான் போட்டிருந்தாங்க. இந்த வாட்டி நாங்க பெரியாரை ஓங்கி அடிச்சதுனால, ராமசாமி அவர்களை ஓங்கி அடிச்சதுனால எங்களுக்கு ரெண்டு மடங்கு வாக்குகள், இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால
ஒரு புதுசாக ஒரு கணக்கு சொல்றாங்க. அந்த நீங்க போ போன தடவை பன்னிரெண்டாயிரம், இப்ப பன்னிரெண்டாயிரம் இருபத்தி நாலாயிரம், இந்த ரெண்டாவது பன்னிரெண்டாயிரம் பாஜகவுடைய வாக்குகள் தான் நாதக வந்து பாஜகவிடம் கெஞ்சி கூத்தாடி வாங்கி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களாக இருக்கட்டும், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுடைய வேட்பாளராக போட்டியிட்ட எங்களுடைய அக்கா சீதாலட்சுமி அவர்களாக இருக்கட்டும், யாரும் அதிமுக கட்சிக்காரங்களுடைய வாசல்லையோ பாஜக கட்சிக்காரங்களுடைய வாசல்லையோ நான் மிதிச்சு மிதிச்சதே இல்லை. அவங்க நான் பார்த்துருக்கேன், நான் பார்த்தது. அவன் என்னைக்கு தான் அவன் எதிரி தான், அவன் என்னோட சித்தாந்த எதிரி. நீங்களாவது வந்து கள்ளக்கூட்டணி வச்சிருப்பீங்க, ஆனா எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்றது பிஜேபி மனித குலத்தின் விரோதி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிஜேபி மனித குலத்தின் விரோதி அப்படின்னு சொல்லி செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்றாங்க. நாங்க பத்து வருஷம் அதிமுக எதிர்த்து நாங்க அரசியல் பண்ணிட்டு இருந்தோம். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மேல இன்னைக்கு ஏகப்பட்ட வழக்கு இருக்கு அப்படின்னா அதற்கு கிட்டத்தட்ட வந்து எழுபது விழுக்காடு வழக்குகள் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட வழக்குகள் தான். எங்களுக்கு திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், பாஜக வேணாம், காங்கிரஸ் வேணாம். இருபத்தி அஞ்சு தேர்தலுக்கு இடைத்தேர்தலுக்காக நாங்க பாஜக வீட்டு வாசல்ல அதிமுக வீட்டு வாசல்ல ஏறி நின்னோம் அப்படின்னா இருபத்தி ஆறுல நான் அவனை போட்டு போட்டு அடிப்பேன், போட்டு அடிப்பேன். மோடி வந்து மோடியினுடைய இந்த நிதிநிலை அறிக்கை ரொம்ப கேவலமான நிதிநிலை அறிக்கை, அது அது அப்புறம் வருவோம். இப்படி நாங்க மோடியை வந்து பத்து வருஷத்துக்கு மேல நாங்க எதிர்த்துட்டு இருக்கோம். அவருடைய எல்லா திட்டத்தையும் சிஏஏ திட்டமா எதிர்க்கிறோம், என்ஐஏ சட்டமா எதிர்க்கிறோம், எல்லாத்தையும் நாங்க எதிர்க்கிறோம். நாங்க எதுக்குங்க அவர் வா வீட்டு வாசப்படியில போய் ஏறணும்? திமுக காரன் உங்களுக்கு மனசாட்சி இருந்தா உங்க மனசாட்சியில கை சொல்லுங்க, எத்தனை அதிமுக காரனுக்கு எத்தனை பாஜக காரனுக்கு கெஞ்சி கூத்தாடி திமுகவுக்கு ஓட்டலைங்கன்னு சொல்லி முந்நூறு ரூபா அதிமுக காரங்கிட்டையும் பாஜக காரங்கிட்டையும் போய் கெஞ்சி கூத்தாடி நீ உதயசூரியனுக்கு வாக்களிக்க மாட்ட, நீ வாக்களிக்கலனாலும் பரவாயில்ல சீமானுக்கு ஓட்டு போடாத அப்படின்னு சொல்லி ஆயிரம் ரூபாயில இருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு ஓட்டுக்கு விலை பேசி கொடுத்துட்டு வந்தாங்க. உண்மையா இல்லையா? யாரு யாரை குறை சொல்றது? எப்படி பார்த்தாலும் பாஜக காரன் எங்களுக்கு போடவே மாட்டாங்க. ஏன்னா பாஜக காரங்க மதத்தின் பேர்ல ஒன்றிணைஞ்சிருக்காங்க. நாங்க மத அரசியல் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம். இன அரசியல் வேணும், இன இனம் அழிய போகுது. இப்படியே விட்டோம் அப்படின்னு இன்னும் பத்து ஆண்டுகள்ல வந்து நம்ம அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு வந்து ஒரு நஞ்சில்லாத உணவு வச்சிருக்கோமா, நஞ்சில்லாத குடிநீர் வச்சிருக்கோமாங்கிற ஒரு பெரும் கேள்வி நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அவன் எதுக்கு எனக்கு வாக்களிக்க போறான்?
இல்ல, அவங்க இது எது
நீங்க ஏற்கனவே ரெண்டாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து பாஜகக்கு பல்லக்கு தூக்குன கருணாநிதி மாதிரி நீங்க பல்லக்கு தூக்கி உங்க அந்த நன்றி விசுவாசத்துல உங்களுக்கு அந்த நாலாயிரம் ஓட்டு கூட வந்திருக்கலாம். அது பாஜக ஓட்டா இருக்கலாம், அதிமுக ஓட்டா இருக்கலாம்.
இதுல என்ன இதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க அப்படின்னா, ஈவே ராமசாமி பெரியாரை எதிர்த்த உடனே உடனே வந்து அதுக்கு சான்று தர்றேன் அப்படின்னு சொன்னது அண்ணாமலை. இதற்கு ஆதரவா தெரிவிச்சது ஹெச் ராஜா. பாத்தீங்களா, இவங்களே ஆதரவா தெரிவிக்கிறாங்க, அப்ப இவங்க ஓட்டு தான் அவங்களுக்கு போயிருக்கு அப்படிங்கிறாங்க.
ம் இல்லைண்ணே, இப்ப அண்ணாமலை அவர்களும் ஹெச் ராஜா அவர்களும் பெரியாரை எதிர்க்கிறதுக்கு வந்து காரணம் வேற, நாங்க எதிர்க்கிறதுக்கான காரணம் வேற. ஈவே ராமசாமி அவர்கள் வந்து பார்ப்பனர்களை தெரிந்தோ தெரியாமலோ வந்து ஒரு பெரிய வில்லனாக காட்டிட்டார். ஏன்னா அந்த காலத்துல வந்து முழுக்க முழுக்க அரசாங்க பணிகள் முழுக்க வந்து பிராமணர்களால நிரப்பப்பட்டதா இருந்தது. முழுக்க முழுக்க பிராமணர்கள் தான். அந்த பிராமணர்களை எதிர்த்து தான் வந்து நடேச முதலியார் அவர்கள் வந்து
தென்னிந்திய நல உரிமை சங்கம்
தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் அப்படின்னு சொல்லி வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து அப்ப வந்து பிராமணர்கள் வந்து தே என்ன சொல்றது, அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவாக ஈவே ராமசாமி அவர்களுக்கு இருந்தது. ஆனா ஈவே ராமசாமி அவர்களை வந்து இவங்க எதிர்க்கிறதுக்கான காரணம் வந்து பிள்ளையாரை போட்டு உடைச்சது, கடவுளை நம்பாத, கடவுளை நம்புறவன் முட்டாளு அப்படி இப்படின்னு சொல்லி சொன்ன விஷயம். மத ரீதியாகத்தான் பிஜேபிக்கும் ராமசாமி அவர்களுக்கும் வந்து மோதல் இருக்கே தவிர எங்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ராமசாமி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய மோதல்ங்கிறது நீங்க நீங்க என் மொழியை வந்து கேவலமா பேசுறீங்க.
இன ரீதியானது.
ஆமா, இன ரீதியானது. தமிழ் மொழி காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்லி பேசியது பெரியார் அவர்கள். தமிழனுக்கு தலைமை ஏற்கும் தகுதியே இல்லை அப்படின்னு சொன்னது ஈவே ராமசாமி அவர்கள். இப்படியெல்லாம் சொல்லி என் இனத்தின் மேலையும் என் இனத்தின் மக்கள் மேலையும் நீங்க கடைசியாக டி நகர்ல பேசின கூட்டத்தையே வந்து அந்த மகன் இந்த மகன் பேசினதா சொல்றாங்க. இது இதை இது வந்து ஒரு தமிழனா வரலாற்றை நான் பாக்குறேன், ஒரு ஐம்பது ஆண்டு கால வரலாற்றை பாக்குறேன். ஒரு ஒரு இன ரீதியா நான் இதை எப்படி நான் ஏத்துக்கிறது, இது எப்படி சகிச்சுக்கிறது? என் இனத்தை கேவலமா பேசுறேன், தலை தமிழனுக்கு தலைவனாகக்கூடிய தகுதியே இல்லைன்னு சொன்ன ஒருத்தரை வந்து எப்படி நீ வந்து தமிழர் தலைவன் சொல்லி எப்படி போடுவ அப்படின்னு வந்து என் இனத்துக்கான ஒரு ஒரு கேள்வியாக, இனத்துக்கான ஒரு உரிமை போராட்டமாக நாங்க இதை பாக்குறோம். அவங்க பாஜக பெரியார் எதிர்க்கிறதுக்கும் நாம் தமிழர் கட்சி பெரியார் எதிர்க்கிறதுக்கும் வந்து அடி வேற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் வந்து பாஜகவை துக்ளக்கு தான் எழுதுச்சு, துக்ளக் எழுதாதே வந்து நம்ம பேசுறோம். துக்ளக் அவர்கள் இந்த திராவிட மாயன்னு சொல்லி ஒரு ரெண்டு தொகுதி நூல் வச்சிருக்கிறாங்க, நூல் வெளியிட்டு இருக்கிறாங்க. ஹச்ராஜா எதிர்க்கிறாப்புல, அண்ணாமலை பேசிருக்கிறாங்க, அண்ணாமலை எங்களுக்கு ஆதரவு கொடு, அதெல்லாம் இல்லை.
ஆனா அவங்கள அவங்கள அவங்க எதிர்க்கவே இல்லையே.
நாங்க அடிக்கிற அடி வித்தியாசமா இருக்கும். ஏன்னா அவங்க முதுகெலும்புல நாங்க அடிக்கிறோம்.
இவ்வளவு
பேசினாங்க, பேச பேசி எழுதினாலே வந்து ஒரு பெரிய புரட்சி.
புரட்சி
போற போக்குல வந்து பேசுறதே வந்து ஒரு பெரிய இது அப்படி.
இல்ல. திரு சீமான் அவர்கள் வீட்டை முற்றுகையிடுறாங்க, தொடர்ந்து வந்து எதிர்பரப்புரை பண்றாங்க.
ம்
இது போன்ற ஒரு ரியாக்ஷன், ஒரு எதிர்விளைவுகளை சோ ராமசாமி அவர்களோ அல்லது வந்து ஹெச் ராஜா வீட்டிலேயே செய்யலையே.
ம் செய்யலையே.
ஏன்னா நம்ம அடிச்சது வந்து உண்மையான அடி. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்லும்போது வரலாற்றிலே இவர்கள் ஒரு உண்மையான ஒரு எதிரியை வந்து பாக்குறாங்க. சுபவீ அவர்கள் கூட பே சொல்லியிருக்கிறாங்க, ஐம்பது ஆண்டுகளாக நம்ம எதிரி மாதிரி இருக்கிற ஒருத்தவங்க கூட வந்து சண்டை போட்டோம், அதிமுக வந்து எதிரி மாதிரி இருக்கிற ஒருத்தர் கூட வந்து நம்ம சண்டை போட்டோம், ஆனா இப்பதான் நம்ம உண்மையான எதிரியை சந்திக்கிறோம் என்று சொல்லி சுபவீரபாண்டியன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதனால வந்து பிஜேபியை ராமசாமி எதிர்க்கிறதும் நாம் தமிழர் கட்சி ராமசாமி எதிர்க்கிறதுக்கும் மலைக்கும் மடுவுக்குமான ஒரு வித்தியாசம் இருக்கு. நாங்க அவங்களுடைய முதுகெலும்புலே அடிக்கிறோம். அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுடைய அரசியல் முதலீட்டிலே நாங்க வந்து அடிக்கிறோம். அதனால வந்து திமுக வந்து தொடர்ச்சியாக எங்க மேல என்ன சொல்லுது அப்படின்னா வந்து நாங்க ஆர்எஸ்எஸ் பி டீமு, பாஜகவின் பி டீமு, நீ தொடர்ச்சி அப்படியே கத்திக்கிட்டே இருங்க. யாரு நீங்களே பார்த்தீங்க, சென்ற பிப்ரவரி அஞ்சாம் தேதி திருப்பரங்குன்றத்துல வந்து எப்படி வந்து ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணிக்காரன் வந்து அவ்வளோ பெரிய கூட்டத்தை திருப்பரங்குன்றத்துல கூட்டினா. இத்தனைக்கும் திருப்பரங்குன்றத்துல அந்த மலைப்பகுதிகளை வாழக்கூடிய ஒருத்தர் கூட, உள்ளூர்காரன் ஒருத்தர் கூட வரல. எப்படி அவனை இவ்வளவு தூரம் கூட்ட விட்டேன்? ஹச்ராஜா பேசுறாப்புல, அயோத்தி மாதிரி இங்க வந்துரும் அப்படின்னு சொல்லி, அயோத்தி மாதிரி நான் திருப்பரங்குன்றத்தை மாத்தி காட்டுறேன்னு சொல்லி ஹச்ராஜா பேசுறாப்புல. ஹச்ராஜா ஏன் கைது பண்ணவே இல்லை? அயோத்தி மாதிரி இங்க மாறிடுமா? ஏன் ஸ்டாலின் அவர்களுக்கு புரியவே இல்லை? ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருக்கு. உதயநிதி ஸ்டாலினை வந்து நம்ம சீமான் கிட்ட விட்டுட்டு போறோம், அது வந்து பசிகொண்ட வேங்கை, இது சிறு முயல், உதயநிதி ஸ்டாலின் சிறு முயல், பசிகொண்ட வேங்கை சிறு முயலை சின்னாபின்னமாக்கிறோம். அப்ப சிறு முயலுக்கு ஏத்த ஒரு சிறு இன்னொரு ஒரு சிறு முயலை, ஒரு காட்டு முயலை வந்து நம்ம வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலையை திமுக வந்து பூஸ்ட் பண்ணி வளர்க்குது, போஷாக்கு கொடுத்து வளர்க்குது. அண்ணாமலையை வந்து திமுகவே வளர்க்குது, பிஜேபி வந்து திமுகவை வளர்த்து விடுது, வளர்த்து விடுது. ஆனா எ எதுக்கு அப்படின்னா உதயநிதி வந்து வேங்கை கிட்ட வந்து சிங்கிற சிக்கிடக்கூடாது, சீமான் அவர்கள் கிட்ட சிக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி உதயநிதி வந்து பாதுகாப்பா வச்சிருக்காரு. என்ன இருந்தாலும்ப்பா பசிகொண்ட வேங்கை கிட்ட உங்களுடைய சிறு முயல், சின்ன முயல் உதயநிதி ஸ்டாலின் சின்னவர் வந்து மாற்றுறது உறுதி. மற்றபடி வந்து இதெல்லாம் உறுதியா நடக்கும். இது தமிழ்நாட்டு அரசியல்ல நீ எங்க கிட்ட சிக்காம எங்க போயிருவ? இது வரைக்கும் உங்க தாத்தா எங்களுக்கு பண்ண அட்டுழியத்துக்கு, உங்க அப்பா இது வரைக்கும் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அட்டுழியத்துக்கு எல்லாம் வந்து வட்டியும் முதலுமாக கொடுக்க வேண்டிய காலங்கள் வந்து இனிமே தான் இருக்கு. அதை பெறக்கூடிய இடத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உறுதியா இருப்பாங்க, உறுதியா இருப்பாங்க. எந்த விதமான கருணையும் இல்லாம தமிழ்நாட்டு மக்கள் இதுவரைக்கும் நாங்க அனுபவிச்ச எல்லா துக்கங்களுக்கும் எல்லா வடித்த அத்தனை கண்ணீர் துளிகளுக்கும் உதயநிதி ஸ்டாலின் பதில் சொல்லிதான் ஆவாங்க. அதெல்லாம் மாறவே மாறாது, மாறவே மாறாது. நாங்கள் உறுதியாக வந்து எங்களுடைய பெரியார் எதிர்ப்புல, எங்களுடைய திராவிட எதிர்ப்புல நாங்கள் உறுதியா நிற்கிறோம். எங்க அடி வித்தியாசமாக இருக்கும்.
நீங்க களத்துல இருந்தீங்க ஈரோடு கிழக்குல.
ம்
அங்க நீங்கள் இது பற்றியெல்லாம் நீங்கள் பேசும்போதும் சரி, அண்ணன் அவர்கள் பேசும்போதும் சரி, அங்க மக்கள் எப்படி இதை பார்த்தாங்க?
அவங்களுக்கு வந்து வித்தியாசமா இருந்தது, அவங்களுக்கு வந்து வித்தியாசமாக இருந்தது.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.